டெல்லி பல்கலைக்கழக உணவகத்தில் அசைவம் சாப்பிட்ட மாணவிகளை தாக்கிய ஏ பி வி பி அமைப்பினருக்கு மாணவர்கள் கண்டனம். டெல்லி பேரவைக்குள் நுழைய ஆம் ஆத்மி சட்டப்பேரவை உறுப்பினர்களுக்கு தடை, சர்வாதிகாரத்தின் உச்சம் என ஆதிஷி கண்டனம். கிரிப்டோ கரன்சி மோசடி தொடர்பாக நடிகைகள் தமன்னா, காஜல் அகர்வாலிடம் விசாரணை நடத்த புதுச்சேரி காவல்துறை முடிவு. தமிழகத்தின் ஆழ்கடல் பகுதியில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் ஏல அறிவிப்பை நடுவண் அரசு திரும்பப் பெற மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தல். ஆட்சியாளர்களை வஞ்சித்து தேர்தல் களத்தில் வீழ்த்தும் அளவுக்கு தமிழக வாக்காளர்களிடையே விழிப்புணர்வு இல்லை என சீமான் பேச்சு. பேருந்து குறிப்பேடு தாள்கள் ஆங்கிலத்தில் மாற்றப்பட்டுள்ளதாக வெளியான தகவலுக்கு சென்னை மாநகர போக்குவரத்து கழகம் மறுப்பு. செந்தில் பாலாஜி வழக்கில் கூடுதல் குற்றப்பத்திரிகைகளை ஒன்றாக இணைத்ததற்கு தடை கோரி மனு, காவல்துறை பதிலளிக்க உயர்நீதிமன்றம் ஆணை. இயக்குனர் அமீரின் வங்கிக் கணக்கில் ஜாஃபர் சாதிக் பணம் செலுத்தியுள்ளதாக உயர்நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தகவல். போதுமான மக்கள் ஆங்கிலம் பேசாததுதான் தமிழ்நாட்டின் பிரச்சனை என நடுவண் அமைச்சர் ராம்தாஸ் அத்வாலே பேச்சு. அதிக நேரம் கைபேசிகளை பார்த்தால் குழந்தைகளின் அறிவாற்றல் பாதிக்கும் என நடுவண் நலவாழ்வுத்துறை எச்சரிக்கை.